கூட்டிட்டு போக வேண்டிய பேப்பர்லாம் ரெடி பண்ணியாச்சா?
எங்க ஓடி கூப்பிடுறீங்க?
நைட் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்க முடியாது, ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறேன்.
Pandian Stores நாளைய எபிசோட்ல நைட் நேரத்துல உங்களை எல்லாம் இங்க வச்சுக்க முடியாது, அதனால ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி போலீஸ் எல்லா பேப்பரையும் ரெடி பண்றாங்க. அந்த மயில அம்மாகாரி பாக்கியம் பண்ண வேலையால ராஜியும் அரசியும் தவிர பாண்டியன் குடும்பமே இப்ப கம்பி எண்ண போற நிலைக்கு வந்துருச்சு. ஆனா நம்ம மீனா சும்மா இருப்பாங்களா? குடும்பமே கஷ்டத்துல இருக்கும்போது அவளால அமைதியா இருக்க முடியல. நேரா மயிலோட வீட்டுக்கே போறாங்க. அங்க போய் மயில நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. எந்த தப்பும் செய்யாத குடும்பத்தை இப்படி ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்க மட்டும் இங்க நிம்மதியா இருக்கீங்களேன்னு சத்தம் போடுறாங்க. மீனா இப்படி கொந்தளிச்ச உடனே மயிலு பயந்துடுறாங்க. ஐயையோ, சரவணன் மாமாவும் அத்தையும் ஜெயில்ல இருக்காங்களான்னு பதறி போய், நான் எதுவுமே வேணும்னு பண்ணல மீனா, போலீஸ் கேட்டப்ப என் வாழ்க்கைய காப்பாத்திக்க வேற வழி இல்லாம பொய் சொல்லிட்டேன்னு எல்லா உண்மையும் உளறிடுறாங்க. மயிலு இதையெல்லாம் சொல்லுவான்னு எதிர்பார்த்து மீனா ஏற்கனவே தயாரா போயிருக்காங்க. மயிலு பேசின எல்லாத்தையும் மீனா தன் போன்ல ரகசியமா ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததா கோர்ட்ல விசாரணை வருது. அங்கேயும் அந்த மயிலு அவங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே மறுபடியும் பொய் சொல்ல பாக்குறாங்க. அந்த நேரத்துல மீனா கெத்தா என்ட்ரி கொடுத்து மயிலு உண்மைய ஒத்துக்கிட்ட ஆடியோவை கோர்ட்ல போட்டு காட்டுறாங்க. அந்த ஆடியோ ஆதாரத்தை வச்சு பாண்டியன் குடும்பம் மேல போடப்பட்டது பொய் புகார்னு மீனா நிரூபிச்சிடுறாங்க. மொத்த குடும்பத்தையும் மீனா தான் ஜெயில்ல இருந்து காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வராங்க. ஆனா இதனால அந்த தங்க மயிலோட வாழ்க்கை இனிமே என்ன ஆகுங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியா நிக்குது.